Erode Nithya's samaiyalல இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு சாதம் பார்க்கலாமா? இது டிஃபனுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டே வந்து ஒரு சின்ன டம்ளரில் பாசிப்பருப்பு முழு பயிர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது அளவு தான். ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா போதுமானது. சின்ன டம்ளர் போட்டிங்கன்னா போதுமானது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப கருப்பாக வறுத்தீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் கருகுன ஸ்மெல் வரும். அதனால் லைட்டாக வறுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இது நைட்டே இதை செஞ்சுருங்க. இந்த சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னு பிளான் பண்ணிங்க அப்படின்னா இது நைட்டே கொஞ்சம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான். இப்போ ஒரு உலக்கு அரிசி காலையில் ஊற வைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இது நைட்டு ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்குறோம். நான் ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பை தண்ணி வடித்து வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து அரிசி வடித்து வச்சுருங்க. வெங்காயம், மிளகாயி, இன்னும் ஒரே ஒன்று என்ன சேர்த்த போகிறோம் அப்படின்னா ஜீரகம், மிளகு, இதை மட்டும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரகம் கம்மியாக போடுங்க, இல்லைன்னா கச்சல் ஸ்மெல் வரும். மிளகு நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நல்லா காரமாக வேணும் பெப்பர் போடுறதுக்கு பதிலாக பெப்பர் தூளுக்கு பதிலாக இதுலேயே போட்டு ஜீரகத்தோடு ஒன்றாவே போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு போடுங்க. மிளகாய் போடுறோம், அதுவே போதுமானது. ஜீரகமும் மிளகும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டுன்னு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் கடுகு பொரு பொரியந்தினி வெயிட் பண்ணுங்கள். பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் நான், கட்டி கூட போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணங்க விடுங்க. மிளகாய் போட்டுக்கோங்க. இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெப்பர் போட்டிருக்கோம், ஜீரகம் மிளகும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வணங்க விடுங்க. வெங்காயம் நல்லா தனித்தனியாக பிரியணும். பிரிஞ்சு நல்லா வணங்கணும். அப்படின்னா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த மசாலா ஐட்டமும் சேர்த்த மாட்டோம். வேணால் ஒரு நாலு பல் பூண்டு வேணால் சேர்த்திக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். ஜீரகம் மிளகு இருக்குயா, இதை சிம்மில் வச்சு போட்டுக்கோங்க. கருகிற ஸ்மெல் வரக்கூடாது, அதனால் சிம்மில் வச்சு அதை வந்து போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. உடனே தண்ணி ஊற்றிடுங்க, இல்லைன்னா அந்த ஜீரகம் வந்து ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வரும். தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. உப்பு சேர்த்திக்கோங்க தேவையான அளவு. புதினா போ சேர்த்திக்கோங்க. இதுக்கு மல்லி இலை வேண்டாம், புதினா மட்டும் சேர்த்துங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மல்லி இலை போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நீங்கள் புதினா மட்டும் போடுங்க. வடித்து தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பயிறு, அதை வந்து போட்டுக்கோங்க. அதை நைட்டே ஊற வச்சுருங்க, அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியும் போட்டுக்கோங்க. அரிசி தண்ணி வடித்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதிகமாக இருக்கும். எந்த அலாக்கில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் மூணு அளந்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் ஓகே, உலக்கில் எடுத்தாலும் ஓகே. நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. இதுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விடுங்க. அது குக்கருக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு சிலதுக்கு வந்து சாப்பாடு குழஞ்சி போச்சு அப்படின்னா ஒரு விசில் கம்மியாக விட்டுக்கோங்க. இல்லை விசில் விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் மூணு விசில் விட்டுக்கோங்க.
நான் மூணு விசில் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு விசில் கூட விட்டுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டூ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நெய் சேர்த்துறனாலும் சேர்த்திக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.